அனைவருக்கும் வணக்கம். இது மெர்க்குரி ஜோதிடம் 25. ஸோ இன்றைக்கி நான் இப்போ பார்க்க போகிற நேயர் வந்து இ. குமரன், குமரன் இ. நான் வெளிநாடு போவேன்னா, யூரோப் கண்ட்ரிக்கு போவேன்னா, அரசு வேலை எப்போ கிடைக்கும், அரசு வேலை ட்ரை பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. ஸோ பார்ப்போம். குமரன் 5/4/2003. ஸோ பார்ப்போம். குமரன் 5/4/2003, அம்பசமுத்திரம், 12:22 PM, Rahu திசையில் மேற்கத்திய யூரோப் நாடுகளில் சென்று வேலை செய்வேனா? விவரம் தெரிந்த நாளிலிருந்து அந்த ஒரு ஆசை தான். ப்ளீஸ் சார் சொல்லுங்கள். ஸோ பார்ப்போம், அந்த அமைப்பையும் பார்ப்போம். ப்ரோ, நான் லட்சம் சம்பாதிப்பேன்னா என் ஜாதகம் வைத்து விவரித்து ஒரு வீடியோ போடுங்க ப்ளீஸ் சார். ஸோ லட்சம் லட்சம் சம்பாதிக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு 2, 9, 11 இடங்கள்லாம் வலுத்திருக்கணும். பார்ப்போம் அதையும். அண்ணா ஃபாரின் போவேனா இல்லை கவர்மெண்ட் ஜாப் போகலாமா? லேக்ஸை சம்பாதிப்பேனா? இப்போ சரியான வேலை இல்லை. ராகு தசை எவ்வாறு இருக்க மட்டும்? How many years ஃபாரினில் இருப்பேன்? யூரோப் கண்ட்ரி போவேன்னா எல்லா டீட்டெயிலாக வீடியோ மேக் பண்ணுங்க, நான் வெயிட்டிங் அண்ணா. ஸோ பார்ப்போம். ஸோ லக்கணம் மிதுன லக்கணம், 2ல் வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கார். ஸோ குரு வந்து வக்கரமாக நல்லது இந்த லக்கணத்துக்கு. 2ல் குரு வக்கரம், 6ல் கேது, 7ல் செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்கார், 16ஆம் இடத்துல லக்கண அதிபதி புதன் பகவான், சந்திர பகவான் இருக்கார், 12ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்காங்க. ஸோ ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ மிதுன லக்கணம். மிதுன லக்கணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, ரொம்ப ஜோசியம் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, ரொம்ப நாலேஜாக இருப்பாங்க. மிதுன லக்கணம்னா மிதுன லக்கணம் வந்து புதனோட லக்கணம். ஸோ ரொம்ப நாலேஜாக இருப்பாங்க, ரொம்ப நாலேஜபிள் பீப்புள்ஸாக இருப்பாங்க மிதுன லக்கணம். ஸோ இவரும் கொஞ்சம் நாலேஜ் உள்ள பீப்புள் தான், கொஞ்சம் நாலேஜ் உள்ள பர்சன் தான் இவரும். அது மட்டும் இல்லாமல் லக்னத்தை வந்து செவ்வாய் பார்க்குது. செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார், குருவோட வீட்டில் இருக்கார். அந்த லக்கணத்தை வந்து செவ்வாய் பகவான் பார்க்குறாரு, செவ்வாய் பகவான் பார்க்குறாரு, செவ்வாய் பகவான் பார்க்குறாரு. ஸோ செவ்வாய் வந்து லக்னத்தை தொடர்பு கொள்றதுனால இவர் கொஞ்சம் கோவக்காரராக இருப்பார். இவருக்கு சட்டுன்னு கோவம் வந்துடும். அது மாதிரி இவர் வந்து ரொம்ப கோவக்காரராக இருப்பார், டக்கு டக்குன்னு கோவப்படுவார், டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவார், டக்குன்னு கோவம் வந்துடும் அவருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறனால, குரு மற்றும் செவ்வாய் இருக்கிறனால, செவ்வாய் வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறனால, 2ஆம் இடங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம். ஸோ லக்னத்தையும் 2ஆம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்குறனால இவர் டக்குன்னு எடுத்து வந்து பேசுவார். டக்குன்னு யாரும் பார்க்க மாட்டார். கோவம் வந்துச்சுன்னா டக்குன்னு பேசிடுவார், டக்குன்னு கோவப்படுவார், எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டே இருப்பார். ஸோ இவரோட கேரக்டர் வந்து ரொம்ப கோவப்படுவார்.
கோவப்பட்டு ஏதாச்சும் பேசிடுவார், நல்லா கோவப்படுவார். ஸோ இவரோட கேரக்டர். ஸோ லக்னத்தை செவ்வாய் பார்க்குறாரு, செவ்வாய் வந்து லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ இவர் ரொம்ப ரொம்ப கோவக்காரர். அப்புறம் வந்து லக்ன அதிபதி பார்ப்போம். லக்ன அதிபதி புதன் பகவான் வந்து 3 டிகிரியாக இருக்கார். லக்ன அதிபதி புதன் பகவான் வந்து லக்ன அதிபதி புதன் பகவான் 3 டிகிரியில் இருக்கார். கேதுவோட சாரம் இருக்கார், கேது நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் பகவான் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கார். ஸோ லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கார். ஸோ நல்ல அமைப்பு. ஸோ லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது தான் செய்யும், நல்லது தான் செய்யும். ஆனால் இவரை பொறுத்தவரையும் லாபஸ்தானத்திலே புதன் பகவான் இருப்பது நல்ல அமைப்பு. லாபஸ்தானத்திலே ப்ராஃபிட் ஹவுஸ் சொல்லுவோம், ப்ராஃபிட் ஹவுஸ். ஸோ லாபஸ்தானத்திலே புதன் பகவான் இருக்கிறது நல்ல அமைப்பு. ஸோ வீடு கொடுத்த செவ்வாயும் குரு வீட்டில் இருக்கார். ஸோ இவரை பொறுத்தவரையும் புதன் பகவான் நல்லா நல்ல வலிமை தான் இருக்கார். என்னை பொறுத்தவரையும் புதன் பகவான் லக்ன அதிபதியான புதன் பகவான் வந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா நல்லா உட்காந்துருக்காரு. செவ்வாய் என்னதான் செவ்வாய் வீட்டில் உட்காந்துருந்தாலும் 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், பணம் வரக்கூடிய ஸ்தானம், ப்ராஃபிட் ஹவுஸு. நிறைய பணம் சேர்க்கணுன்னா 11ஆம் இடம் நல்லா வலுத்திருக்கணும். ஸோ 11ஆம் இடம் லாபஸ்தானம் நல்லா வலுவாக இருக்குது. ஸோ பிரச்சனை ஸோ கவலைப்பட தேவையில்லை, பிரச்சனைலாம் வராது உங்களுக்கு. ஸோ புதன் பகவான் வந்து 5 டிகிரியில் இருக்கார். புதன் பகவான் 5 டிகிரியில் இருக்கார். சந்திரன் வந்து 29 டிகிரியில் இருக்கார். ஸோ இங்கே வந்து மேலோட்டமாக புதன் சந்திரன் சேர்க்கை மாதிரி தெரியும். என்னை பொறுத்த வரையும் சேர்க்கை கிடையாது. ஏன்னா புதன் வந்து 5 டிகிரி, சந்திரன் வந்து 29 டிகிரி. டோட்டலாக பார்த்தோன்னா 24 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. 24 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது புதனுக்கும் சந்திரனுக்கும். 24 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது புதனுக்கும் சந்திரனுக்கும். ஸோ இங்கே புதன் சந்திரன் சேர்க்கை கிடையாது. ஸோ புதன் வந்து 5 டிகிரியில் இருக்கார், சந்திரன் வந்து 29 டிகிரியில் இருக்கார். ஸோ புதன் வந்து லாபஸ்தானத்தில் நல்லா வலுவாக இருக்கார். புதன் வந்து உங்கள் லக்கண அதிபதி புதன் பகவான் வந்து லாபஸ்தானத்தில், அது பணம் வரக்கூடிய ஸ்தானத்தில் நிறைய அதாவது பணம் வந்து நிறைய வரணும்னா, ஒருத்தருக்கு நிறைய பணம் வரணும்னா, நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா அதுக்கு லாபஸ்தானம் நல்லா வலுத்திருக்கணும், சுபத்துவமாக இருக்கணும். முக்கியமாக சுபத்துவமாக இருக்கணும். உங்கள் லாபஸ்தானத்தில் புதன் பகவான் உட்காந்து அந்த இடத்த சுபத்துவப்படுத்துறதுனால உங்கள் 11ஆம் இடம் நல்லா வலிமையாக இருக்குது. லக்கண அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்றனால உங்கள் லக்கண அதிபதி நல்லா வலுவாக இருக்கார். உங்கள் அஞ்சாம் அதிபதி வந்து துலாம் ராசி. உங்கள் அஞ்சாம் அதிபதி உங்கள் அஞ்சாம் இடம் துலாம் ராசி. அந்த துலா ராசியை வந்து புதன் பகவான் பார்க்குறாரு.
ஸோ அவங்க அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ஸோ உங்கள் அஞ்சாம் இடத்தை வந்து உங்கள் லக்கண அதிபதியான புதன் பகவான் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ உங்கள் அஞ்சாம் இடம் நல்லாயிருக்கு. உங்கள் துலாம் ராசியான அஞ்சாம் இடத்தை வந்து உங்கள் லக்கண அதிபதியான புதன் பகவான் பார்க்குறாரு. ஸோ அஞ்சாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஸோ அஞ்சுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து இன்னும் அஞ்சுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து இன்னொரு திரிகோணமான ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம். ஸோ அதிர்ஷ்டஸ்தானம், லக் ஹவுஸ், ஃபார்ச்சூன் ஹவுஸ், பாக்கியஸ்தானம், பாக்கியத்தை வழங்கக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இன்னொரு திரிகோணத்தில் உங்கள் அஞ்சாம் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து நல்லா வலுத்து இருக்கார், நல்லா வலுத்து உட்காந்துருக்காரு. ஸோ உங்கள் அஞ்சாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவானும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ அஞ்சாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சாம் அதிபதி சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஸோ வீடு கொடுத்த சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். இங்கே வந்து சுக்கிரன் சனி பரிவர்த்தனை பெற்றிருக்கு. ஸோ உங்கள் ஒன்பதாம் இடத்த வந்து பாக்கியஸ்தானம் இருக்குல்ல, அந்த பாக்கியஸ்தானம் வந்து சுக்கிர பகவான் உட்காந்து அந்த ஒன்பதாம் இடம் நல்லா வலுத்துருக்கு. அந்த ஒன்பதாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. அந்த ஒன்பதாம் அதிபதி எங்கே இருக்குன்னா, ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி எங்கே இருக்காருன்னா உங்கள் 12ஆம் இடத்துல இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார். அயன சயன போகஸ்தானத்தில் உங்கள் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அதுவும் சனி பகவான் வந்து சுக்கிரனோட வீட்டில் உட்காந்துருக்காரு. சனி பகவான் வந்து நண்பரோட வீட்டில் உட்காந்துருக்காரு. நல்ல அமைப்பு. உங்கள் சுக்கிர பகவானும் சனியை தன்னோட நண்பரான சனியோட வீட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை. 5 மற்றும் 9ஆம் அதிபதி வந்து பரிவர்த்தனை பெறுவது நல்ல அமைப்பு. 5 மற்றும் 9ஆம் அதிபதிகள் வந்து பரிவர்த்தனை பெறுவது ரொம்ப நல்லது. ஸோ சனி பகவான் வந்து இங்கே வந்து 29 டிகிரியில் இருக்கார். இங்கே ராகு வந்து 3 டிகிரியாக இருக்கார். ஸோ சனி ராகு மேலோட்டமாக சேர்ந்த மாதிரி இருக்கும். உங்களை பொறுத்த வரையும் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் சேர்க்கை கிடையாது. சனி ராகு சேர்க்கை கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் 3 டிகிரியாக இருக்கார். சனி பகவான் 29 டிகிரியில் இருக்கார். ஸோ ராகுக்கும் சனிக்குமே 26 டிகிரி டிஃப்ரென்ஸ் வருது. இங்கே ராகுக்கும் சனிக்குமே 26 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஸோ இங்கே சனி ராகு சேர்க்கை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் 5 மற்றும் 9ஆம் அதிபதியில் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கு. உங்கள் 5 மற்றும் 9ஆம் அதிபதியில் வந்து பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்று நல்லா அமர்ந்திருக்கு. ஸோ உங்கள் அஞ்சாம் அதிபதி சுக்கிர பகவானும் ஒன்பதாம் அதிபதி சனி பகவானும் பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்கு. ஸோ சனி பகவானும் நல்லா ஆட்சி பெற்று இருக்கார், பரிவர்த்தனை பெற்று. சுக்கிர பகவானும் நல்லா ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. ஸோ சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான் வந்து பரிவர்த்தனை பெற்று நல்ல ஆட்சி பெற்று இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ உங்கள் லக்னாதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் நல்லா வலுத்திருக்காரு. இந்த புதன் பகவான் லக்னாதிபதி புதன் பகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. இன்னொரு திரிகோணமான 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் மற்றும் சனி பகவான் பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்று நல்லா வலிமையாக இருக்காங்க. ஸோ சுக்கிர பகவானும் சனி பகவானும் தன்னோட நண்பரோட வீட்டில் உட்காந்து பரிவர்த்தனை பெற்று நல்லா ஆட்சி பெற்று இருக்காங்க. ஸோ இது நல்ல நல்ல அமைப்பு. ஸோ உங்கள் திரிகோண அதிபதிகள், உங்கள் திரிகோண அதிபதிகளான 1, 5, 9 நல்லா வலுத்துருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா சுபத்துவமாக இருக்குது. முக்கியமாக உங்கள் திரிகோண அதிபதிகள் நல்லா சுபத்துவமாக இருக்கார். நல்லா சுபத்துவமாக நல்லா வலுத்து நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து வெளிநாடு போக வேணாம், யூரோப் கண்ட்ரிக்கு போக வேணாம்னு கேட்டிருந்தீங்க ராகு திசையில். ஸோ ஒருத்தர் வந்து வெளிநாடுக்கு போகணுன்னா அங்கே போய் நிரந்தரமாக வசிக்கணும்னா, நிரந்தரமாக அங்கே போய் வேலை பார்க்கணுன்னா அவங்க ஜாதகத்தில் லக்னத்துக்கு 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் நல்லா சுபத்துவமாகணும். ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் போய் நல்லா நிரந்தரமாக வேலை பார்க்கணுன்னா அவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்கணும். சுபத்துவம்னா குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, புதன் பார்வை, வளர்ப்பிறை சந்திரன் பார்வை, பௌர்ணமி சந்திரன் இருப்பு. ஸோ இந்த மாதிரி பார்வை சேர்க்கை சுபத்துவம் இருந்ததுன்னா அவங்க வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் 8ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்கணும். ஒருத்தருக்கு வெளிநாடு போகணுன்னா 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கணும். 8 மற்றும் 12. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விதி என்னென்னா, ஸோ உங்கள் ரெண்டாவது விதி என்னென்னா, சர ராசியில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தணும். சர ராசியில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தணும். ஸோ சர ராசியில் என்ன ராசி இருக்குது? சர ராசினா என்னென்னா மேஷ ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி. இந்த 4 ராசி தான் சர ராசிகள். மொத்தம் நாலு சர ராசி: மேஷ ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி. இந்த 4 ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்து திசை நடத்தினா அந்த திசையில் வெளிநாடு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
ஸோ உங்கள் 8ஆம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. உங்களுக்கு 8ஆம் இடம் குருவோட பார்வையில், உச்ச குரு பார்வையில் நல்லா சுபத்துவமாக இருக்குது 8ஆம் இடம். ஆனால் உங்கள் 12ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கார், சனி இருக்கார். ராகு வந்து 3 டிகிரி இருக்கார், சனி வந்து 29 டிகிரி இருக்கார். இங்கே ராகு சனி சேர்க்கை கிடையாது, ராகு சனி சேர்க்கை கிடையாது. ஆனால் 12ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்கிறனால கொஞ்சம் வெளிநாடு போகிற சான்ஸு வந்து உங்களுக்கு கம்மி. வெளிநாடு போகிறதுக்கு அமைப்பு இல்லை, வெளிநாடு போகிறதுக்கு அமைப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரப்போகிற ராகு திசை வந்து எங்கே உட்காந்துருக்குன்னா 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. ஆனால் எந்த ராசியில் உட்காந்துருக்கு? ரிஷப ராசியில். ரிஷப ராசி என்ன ராசி? ஸ்திர ராசி. ஸ்திர ராசியில் உட்காந்துருக்கு. ஸோ வெளிநாடு போகிறதுக்கு அமைப்பு இல்லை. ராகு வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலும் ஸ்திர ராசியில் இருக்கிறனால உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு அமைப்பு இல்லை தான் சொல்லணும். ஆனால் நீங்கள் வெளிநாடு வந்து டூர் மாதிரி போயிட்டு வரலாம், டூர் மாதிரி போயிட்டு வரலாம். ஆனால் அங்கேயே நிரந்தரமாக தங்க முடியாது உங்களால். க்ரீன் கார்டு ஹோல்டராக ஆக முடியாது. உங்களுக்கு 12ஆம் இடம் உங்களுக்கு நல்ல சுபத்தமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து க்ரீன் கார்டு ஹோல்டராக ஆக முடியும். 12ஆம் இடம் வந்து 12th place வந்து நல்ல சுபத்துவமாக இருந்தால் தான் உங்களுக்கு நீங்கள் வந்து க்ரீன் கார்டு ஹோல்டர் ஆக முடியும். உங்களுக்கு வந்து நீங்கள் வெளிநாட்டு டூர் மாதிரி போயிட்டு வரலாம். ஆனால் அங்கே போய் நிரந்தரமாக வேலை செய்ய முடியாது. அங்கே போய் நிரந்தரமாக வேலை செய்ய முடியாது. அந்த அமைப்பு இல்லை, வெளிநாடு போகிற அமைப்பு இல்லை. என்ன தான் உங்களுக்கு வெளிநாடு போகிற அமைப்பு இல்லைனாலும் உங்களுக்கு வந்து அரசு வேலையில் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அரசு வேலையில் ஸ்டேட் கவர்மெண்ட்டு அரசு வேலையில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நல்லா முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இன்னொரு ஏன் நீங்கள் வெளிநாடு போக மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்கள் ஏன் வெளிநாடு போக மாட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்கள் 9ஆம் இடம் சொன்னீங்க, உங்கள் 9ஆம் இடம் வந்து சுபத்துவமாக இருக்குது. 9ஆம் இடத்த வந்து என்ன, 9ஆம் இடத்த வந்து என்ன குறிக்கும்னா பூர்வீகம். உங்கள் 5ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து வெளிநாடு போக மாட்டீங்க, பூர்வீகத்தில் இருப்பீங்கன்னு சொன்னேன். நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருப்பீங்க, பூர்வீகத்தில் நல்லா இருப்பீங்க, பூர்வீகத்திலே நீங்கள் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. பூர்வீகத்திலே சொந்த ஊர்லேயே நீங்கள் நல்லா இருப்பீங்க, தமிழ்நாட்டிலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் 5ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வெளிநாடு போகிற அமைப்பு இல்லை. ஆசை இருக்கும், ஆனால் வெளிநாடு போகிற அமைப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும், உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்போன்னு சொல்கிறேன் ப்ரோ. உங்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கும் ப்ரோ, அரசு வேலை கிடைக்கும். அது எப்போ கிடைக்கணும்னு நான் அடுத்த நெக்ஸ்ட்டு பார்ட்டில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் உங்களுக்கு எப்போ அரசு வேலை கிடைக்கும்னு சொல்கிறேன்.
உங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்புன்னு சொல்லக்கூடாது, உங்கள் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். State government job கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்னு சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் நல்லா முயற்சி பண்ணுங்கள். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நல்லா முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து ராகுவோடு சேர்ந்தனால நான் சொல்கிற பலனில் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, கொஞ்சம் கன்ஃபியூஸாகவே இருக்கும் உங்களுக்கு. வந்து சந்திரன் மட்டும் ராகு வந்து சேர்க்க இருக்குது. ஸோ சந்திரன் வந்து 29 டிகிரி மேஷத்தில், ராகு வந்து 3 டிகிரி ரிஷப ராசியில். ஸோ சந்திரன் ராகு சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து நான் சொல்கிற பலனில் உங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இருந்தாலும் ஸோ சந்திரன் ராகு சேர்க்கறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவீங்க, கொஞ்சம் குழப்பவாதியாக இருப்பீங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருப்பீங்க, கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு மைண்டு உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி ரொம்ப குழப்பிடுவீங்க. நீங்கள் குழப்பவாதியாக இருப்பீங்க. கூடாதீங்க. உங்களுக்கு சந்திர தசை முடிஞ்சிருச்சு, அடுத்து வரப்போ ராகு தசை வந்து நல்லா யோகமாக இருக்கும். அந்த ராகு தசையை பற்றி நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ராகு தசையிலே உங்களுக்கு அரசு வேலை கிடச்சிருணுங்க. ராகு தசையில் உங்களுக்கு அரசு வேலை கிடச்சிரும். நான் அடுத்த பதிவில் எல்லாமே சொல்கிறேன். அடுத்த பதிவில் ப்ரீஃபாக சொல்கிறேன். உங்கள் ஆயுள் வந்து 90 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. 90 வயசு நல்லா இருப்பீங்க. உங்கள் ஆயுள் வந்து 90 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. 90 வயசு வரையும் 90 வயசு வரையும் உங்களுக்கு ஆயுள் இருக்குது. சந்திரன் மட்டும் ராகுவோட பிடியில் இருக்கனால கொஞ்சம் மனக்குழப்பவாதி, டக்குன்னு டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆவீங்க, கொஞ்சம் குழப்பவாதியாக இருப்பீங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்த பதிவில் பார்ப்போம். பார்ட் 2வில் பார்ப்போம். நன்றி.